இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் இந்த வார ராசி பலனை பற்றி பார்த்துருவோம். இந்த வாரம் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மேஷராசி என்பவர்கள், ரிஷபராசி என்பவர்கள், மேலும் மிதுனராசி என்பவர்களுக்கான இந்த வார ராசி பலனை பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல மேஷராசி என்பவர்களுக்கு வேலைக்கும் ஓய்வுக்கும் இடையே சரியான சமநிலையை ஏற்படுத்துறது இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். இந்த சூழ்நிலையில் நீங்கள் நீண்ட காலமாக எதுனாச்சும் நோய்வாய்ப்பட்டிருந்தீங்கன்னா இந்த நேரத்தில் சுபகிரகமான வியாழன் உங்கள் சந்திரனின் லக்னத்தில் முதல் வீட்டில் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் அதை முழுமையாக விடுவிப்பதில் வெற்றி பெறுவீங்க. கிரகங்களின் சாதகமான அம்சம் நீங்கள் பல நிவாரணங்களை பெறுவீங்க. அந்த நேரத்தில் நீங்கள் நல்ல ஆரோக்கியத்தை அனுபவிப்பீங்க. மனதளவில் சமநிலையும் அடைவீங்க. இந்த நேரத்தில் உங்கள் உணவு பழக்கம் மற்றும் அன்றாட வாழ்க்கை முறையும் மேம்படும். இந்த ராசிக்காரர்களின் இயல்பு இன்று வாழ்வது. ஆனால் இந்த வாரம் உங்கள் ஐந்தாம் வீட்டில் கேது சஞ்சரிக்கிறனால ஒரு நாளை மட்டும் மனதில் வச்சுக்கிற முடிவெடுக்கும் பழக்கத்தை நீங்கள் கட்டுப்படுத்தணும். இது போன்ற சூழ்நிலையில் தேவைக்கு அதிகமான நேரத்தையும் பணத்தையும் பொழுதுபோக்கிற்காக செலவிடுவதை தவிர்ப்பது நல்லது. இல்லைன்னா நீங்கள் எதிர்காலத்தில் நிதி சிக்கல்களை சந்திக்க வேண்டி வரும். குடும்ப பார்வையில் இந்த வாரம் மகிழ்ச்சி நிறைஞ்சதாக இருக்கும். ஏன்னா உங்கள் குடும்பத்தில் உள்ள பலர் உங்களுக்கு மகிழ்ச்சியை தர முயற்சி செய்வாங்க. அதனால் அவங்களின் முயற்சிகளை பார்த்த பின்னாடி நீங்கள் வீட்டில் உள்ள சூழலை மேம்படுத்த முயற்சி செய்வதை பார்க்கலாம். இந்த வாரம் நீங்கள் புரிஞ்சுக்கிறணும், உங்கள் திட்டங்களை அனைவருக்கும் திறக்க நீங்கள் தயங்கலைன்னா நீங்கள் உங்கள் திட்டங்களை கெடுக்க வேணாம். ஏன்னா உங்கள் பலவீனத்தை பயன்படுத்தி எதிரிகளும் உங்களுக்கு தீங்கு விளைவிக்கலாம். இந்த நேரம் மாணவர்களுக்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். ஏன்னா இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் சுய உழைப்பின் அடிப்படையில் நல்ல மதிப்பெண்களை பெறுவதில் வெற்றி பெறுவீங்க. ஆனால் இந்த வெற்றி உங்கள் வளர்ச்சிக்கு முன்னேற்றத்திற்கும் வழிவகுக்கும். அதனால் சமூகத்தில் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் மரியாதையும் மதிப்பும் கூடும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் துர்கா சாலிசாவை பாராயணம் செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். வாழ்க்கையில் கண்டிப்பாக வசந்தம் பிறக்கும் வாரமாக இந்த வாரம் அமையும். ராசியதிபதி செவ்வாய் தனம் வாக்கு குடும்பஸ்தானம் பாக்கியாதிபதி குருவுடன் இணைவது குருமங்கள யோகத்தை உருவாக்குது. தொட்டதெல்லாம் துலங்கும், பட்டது பூக்கும், பணவரத்து கூடும். குடும்பத்தை பிரித்து வெளிநாட்டில் வசிச்சிங்கன்னா குடும்பத்துடன் சேர்ந்து வாழும் சூழ்நிலை உண்டாகும். குடும்பத்தில் குதூகூலம் ததும்பும். வாழ்க்கையில் நிலவிய தனிமை உணர்வெல்லாம் கண்டிப்பாக குறைய ஆரம்பிக்கும். பிறருக்கு அடிமையாக கஷ்ட ஜீவனம் செஞ்ச நிலை மாறும். சிறை தண்டனையில் வாழ்ந்தவர்களுக்கு தண்டனை காலம் குறையும்.
நோயால் படுத்த படுக்கையாக கிடந்தவங்க குணமடைவாங்க. தொழில் வியாபாரத்தில் முன்னேற வாய்ப்புகள் உண்டாகும். எதிர்பார்த்த ஆர்டர்கள் வந்து சேரும். அரசியல் பிரமுகர்கள், அரசாங்க ஊழியர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் சாதகமாக வரும். பொதுஜன தொடர்பில் இருந்தீங்கன்னா ஆலோசனை மற்றும் கட்டளைக்கு பலர் அடிபணிவார்கள். வாழ்க்கை துணை பற்றிய எதிர்பார்ப்பை குறைச்சிங்கன்னா திருமணம் பார்த்தீங்கன்னா உடனே நடக்கும். கட்டிய வீடு, நிலம், வாகனம் வாங்கலாம். புத்திர பிராப்தம் உண்டாகும். துர்க்கை வழிபாடு நல்லதையே தரும். பணவரவுக்கு குறைவே இருக்காது. ஆனால் மனதில் தேவையில்லாமல் தோன்றும் குழப்பங்களால் குடும்ப நிர்வாகத்தில் கவனம் செலுத்த முடியலை. மூத்த சகோதர வகையில் சில பிரச்சனைகள் ஏற்படுது. அதனால் கொஞ்சம் அனுசரித்து போகணும். குழந்தைகளுக்காக செலவுகள் செய்ய வேண்டி வருது. அலுவலகத்தில் உங்களின் செயல்பாடுகளால் உயர் அதிகாரிகளின் பாராட்டுதலையும் அதனால் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளையும் எதிர்பார்க்கலாம். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் லாபம் கூடுதலாக கிடைக்கும். பணியாளர்கள் நல்ல முறையில் பணி செய்வாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளாக இருந்தால் சற்று பொறுப்புகள் கூடுதலாகத்தான் இருக்கும். மனச்சோர்வும் அமைதி குறைவும் உண்டாகும். வேலைக்கு போகிற பெண்மணிகளுக்கு அலுவலக சூழ்நிலை திருப்தி தருவதாகத்தான் இருக்கும். அதிர்ஷ்ட நாட்கள் பதினொன்று பதினாலு. அதிர்ஷ்ட எண்கள் அஞ்சு ஏழு. வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் பூஜை அறையில் தீபம் ஏற்றி இப்போ நான் சொல்கிற பாடலை இருபத்தேழு முறை சொல்லணும். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேணிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தன் இணநெடி நீழலே. ரிஷபராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் ரிஷபராசி அன்பர்களுக்கு உடல்நலக்குறைவு காரணமாக உங்கள் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் நிலைமையை பிடிக்க முயற்சி செய்ய தொடங்கியவுடன் உங்கள் பதட்டம் எல்லாம் மறைஞ்சிரும். மேலும் நீங்கள் நினைச்சது உண்மையில் உங்கள் மனதில் தந்திரம் என்பதை விரைவில் கண்டுபிடிப்பீங்க. உங்கள் மீது நம்பிக்கை வச்சு உங்கள் ஆரோக்கியத்தை பற்றி எப்போதும் விழிப்புடன் இருக்கணும். ஏன்னா வியாழன் பார்த்தீங்கன்னா உங்கள் சந்திரன் ராசியில் முதல் ஏறு வரிசையில் அமர்றாரு. இந்த ராசிக்காரர்களின் இயல்பு இன்று வாழ்வது. ஆனால் இந்த வாரம் ஒரே ஒரு நாளை மட்டும் மனதில் வச்சு முடிவெடுக்கும் பழக்கத்தை நீங்கள் கட்டுப்படுத்தணும். இது போன்ற சூழ்நிலையில் தேவைக்கு அதிகமான நேரத்தையும் பணத்தையும் பொழுதுபோக்கிற்காக செலவிடுவதை தவிர்க்கிறது நல்லது. இல்லைன்னா நீங்கள் எதிர்காலத்தில் நிதி சிக்கல்களை சந்திக்க வேண்டி வரும். இந்த வாரம் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் நகைச்சுவையான நடத்தை வீட்டில் அனைவரையும் கண்டிப்பாக ஒரு மாற்றம் மாற்றிடும். இந்த சூழ்நிலையில் உங்கள் வேலைத்துறையை பற்றி பேசினோம்னா உங்கள் பார்வையில் இந்த வாரம் உங்கள் பேரில் மட்டுமே இருக்க போகுது. ஏன்னா இந்த நேரத்தில் அதிர்ஷ்டம் உங்களை முழுமையாக ஆதரிக்கும். இதன் காரணமாக நீங்கள் எடுக்கும் எந்த வேலையும் தடையின்றி வெற்றிகரமாக முடிப்பீங்க. அதனால் இந்த வாய்ப்பை உங்கள் கைகளில் இருந்து நழுவ விட வேணாம். அதை முழுமையாக பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில் மாற்ற உறுதிப்படுத்திக்கிறீங்க. இந்த வாரம் பல மாணவர்கள் உங்கள் படிப்பை தவிர மற்ற தேவையற்ற செயல்களில் மூழ்கிடலாம். இதனால் எதிர்வரும் பரீட்சையில் எதிர்பார்த்த பெரும் பேறுகளை பெறுவதில் பல சிரமங்களை எதிர்நோக்க வேண்டி வரும். இந்த சூழ்நிலையில் முடிஞ்ச வரை உங்கள் கல்வியில் மட்டுமே கவனம் செலுத்த முயற்சி செய்யணும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு குருவுக்கு யாகம் நடத்தணும். சங்கடங்கள் எல்லாம் நீங்கும் வாரம். ராசி அதிபதி சுக்கிரன் முயற்சி மற்றும் சகாயஸ்தானம் போய் ரெண்டு அஞ்சாம் அதிபதி புதனுடன் சேருவது ரிஷபத்திற்கு சபுத்துவத்தை மிகைப்படுத்தும் அமைப்பு. பூமியில் ஏன் பிறந்தோம் அப்படிங்கிற மனவேதனையுடன் வாழ்ந்தீங்கன்னா மனசஞ்சலம் இந்த காலகட்டத்தில் குறையும். இடப்பெயர்ச்சி உண்டாகும். வீடு அல்லது வேலை மாற்றம் செய்யலாம். அண்டை அயலாருடன் எல்லை தகராறு, முறையான ஆவணம் இல்லாத சொத்து வில்லங்கம், ஜாமீன் பிரச்சனை, கடன் பிரச்சனை, நோய் தாக்கம், எதிரி தொல்லை, செய்வினை தாக்கம், பய உணர்வு, நிரந்தரமில்லாத உத்தியோகம், அடிக்கடி வேலையை மாற்றுறது, தாய்மாமன் உடன்பிறப்புகளால் மனவேதனை, முறையற்ற பாகப்பிரிவினை போன்ற பாதிப்புகள் விலகும். தாய் மற்றும் நண்பர்களின் உதவியால் தடைப்பட்ட வீடு இந்த மாதிரி கற்ற பணி துரிதமாக சிலருக்கு புதிய நிலம், வீடு, வாகனங்கள் வாங்கும் முயற்சி பலிதமாகும். வியாபாரத்தில் நிலவிய எதிர்பார்ப்புகள் சீராகும். வீண் அலைச்சல் விரயம் தொடரும். நோய் நொடிகள் நிவர்த்தியாகும். மகாவிஷ்ணுவை சமேதன மகாலட்சுமியை வழிபட்டீங்கன்னா துன்பங்கள் குறையும். ரிஷபராசி என்பவர்களுக்கு எதிர்பார்த்ததை விட வருமானம் கூடுதலாகவே இருக்கும். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு மனம் பார்த்தீங்கன்னா லேசான சோர்வை உண்டாக்கிக்கிறோம். அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுது. அதனால தான் இது நடக்குது. வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான போக்கு ஏற்படுது ஃப்ரெண்ட்ஸ். அலுவலகத்தில் உள்ள பணிகள் கூடுதலாக கவனமாக இருக்கணும். சக பணியாளர்களிடம் எச்சரிக்கையாக இருக்கணும். இல்லைன்னா தேவையற்ற பிரச்சனைகளை சிக்கிடுவீங்க. வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் லாபம் அதிகமாகத்தான் வரும் என்றாலும் அதற்காக கூடுதலாக உழைக்கவும் வேண்டியிருக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கி கடன் உதவி கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளாக இருந்தால் மனதுக்கு நிம்மதி உண்டாகும். அலுவலகத்துக்கு போகிற பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். அதிர்ஷ்ட நாட்கள் எட்டு பன்னெண்டு. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று அஞ்சு. வழிபட வேண்டிய தெய்வம் அபிராமி அம்பிகை. பரிகாரம் தினமும் காலையில் பூஜை அறையில் தீபம் ஏற்றி இப்போ நான் சொல்கிற பாடலை சொல்லணும். மணியே மணியின் ஒளியே ஒளிதரும் மணி புனைந்த அணியே அணியும் அணிகளுக்கே அணுகாதவர்களுக்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமிர்தம் பெரு விருந்தே பணியன் ஒருவரை நீள் பதம் பாதம் பணிந்த பின்னே. மிதுனராசி அன்பர்களை பொறுத்த மட்டும் மிதுனராசி அன்பர்களுக்கு வியாழன் உங்கள் சந்திரனின் பன்னிரெண்டாவது வீட்டில் இருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில் இந்த வாரம் நீங்கள் மன உறுதியை உணர மாட்டவே மாட்டீங்க. பிறர் முன்னிலையில் பேசையில் ஆண்மையுடன் இருப்பதற்கும் மற்றவங்களுடன் நன்றாக நடந்து கொள்வதற்கும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா மன அழுத்தத்தை சேர்ப்பதை தவிர உங்கள் இமேஜை அது பாதிக்கலாம். இந்த வாரம் உங்களின் பத்தாம் வீட்டில் ராகு பகவான் சஞ்சரிக்கிறாரு. உத்தியோகத்தில் இருப்பவர்களின் வருமானம் உயரும். இந்த வாய்ப்பெல்லாம் இருக்குது. இந்த சூழ்நிலையில் அவங்க தங்கள் பணத்தை விட சில சிறிய முதலீடுகளில் செலவிட அறிவுறுத்தப்படுறீங்க. ஏன்னா இனி அவர்களுக்கு நிதி நன்மைகளை பெறுவதற்கான வாய்ப்பை கொடுக்கும். மேலும் அவர்களின் எதிர்காலத்தை பாதுகாப்பதில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. நீங்கள் திருமணத்திற்கு தகுதி உடையவராக இருந்து எங்காவது உறவு வச்சுருந்தீங்கன்னா சில காரணங்களால் அந்த உறவு முறிஞ்சு போயிடும் அல்லது அதில் சில பிரச்சனைகள் வரலாம். குடும்பத்தில் பதட்டமான சூழ்நிலை உருவாகும். மிகப்பெரிய தாக்கம் உங்கள் மன அழுத்தத்தை அதிகரிக்கும். கடின உழைப்பை விட அதிர்ஷ்டத்தை நம்பி விஷயங்கள் நடக்கும். அதுவரை நாம் அடிக்கடி காத்திருக்கணும். இருந்தாலும் இந்த வாரம் நீங்கள் இதை பற்றி செய்வதையோ அல்லது சிந்திப்பதையோ தவிர்த்திடணும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற விரும்பினா அதிர்ஷ்டத்தை நம்ப வேணாம். வெளியே போய் புதிய வாய்ப்புகளை தேடணும். இந்த வாரம் மாணவர்கள் மற்றவர்களின் விசாரணைகளால் மேலும் விமர்சனங்களால் நீங்கள் திறமைகளை குறைச்சி மதிப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா தேவையில்லாத சந்தேகத்தை மனதில் உருவாக்காமல் தொழில்முறை படிப்பில் அட்மிஷன் எடுத்து நல்ல செயல்திறனை கொடுத்து அனைவரின் வாயையும் அடைப்பதே நல்லது. அதை நீங்களும் நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அதனால் மற்றவர்களின் வீண் பேச்சுக்களால் நீங்கள் தொந்தரவு படுவீங்க. அதை செய்யாமல் கல்வியில் மட்டுமே கவனம் செலுத்தி நீங்கள் முன்னேறணும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் நாற்பத்தி ஒரு முறை ஓம் புதாய நமகன்னு ஜெபிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மிதுனராசி அன்பர்களுக்கு ஊக்கம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமையும். ராசியின் முயற்சி மற்றும் சகாயஸ்தான அதிபதி சூரியன், தனம் வாக்குஸ்தானத்தில் ராசி அதிபதி புதன், அஞ்சாம் அதிபதி சுக்கிரன் என உலவும் கிரக நிலைகள் மிதுனராசியின் வாழ்வாதாரத்தை உயர்த்துது. பேச்சை மூலதனமாக கொண்டிருந்தீங்கன்னா வங்கி பணி, ஆசிரியர் பணி, வக்கீல்கள், ஜோதிடர்களின் தனித்திறமை மிளிரும். உணவுப் பொருட்கள், கேட்டரிங் ஹோட்டல்கள் தொழில் நடத்துனீங்கன்னா தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். சிலர் உழைப்பை நம்பாமல் அதிர்ஷ்டத்தை நோக்கி பயணம் செய்வீங்க. பூர்வீக சொத்து தொடர்பான வழக்குகளில் தீர்ப்பு சாதகமாகும். தம்பதிகளுக்கு இடையே உங்களுக்கு சுமூக உறவு கண்டிப்பாக நிலவும். சனி வக்ரம் பெறுது. கை கால் வலி அலைச்சல் போன்ற சிறு சிறு அசௌகரியங்கள் இருக்கும். திருமணத்திற்கு நல்ல வரன் அமையும். இந்த ஜென்மத்தில் உலகில் உள்ள அனைத்து இன்பங்களையும் வெற்றியையும் அடைவீங்க. அரசியல் ஆதாயம் உண்டு. அலங்கார பொருட்கள் வீட்டை அலங்கரிக்கும். அசையும் அசையா சொத்துக்களின் பராமரிப்பு செலவு அதிகமாகும். சூரிய நமஸ்காரம் செஞ்சீங்கன்னா சுகமான வாழ்க்கை அமையும். குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் கண்டிப்பாக இருக்கும். பொருளாதார வசதிக்கு குறைவே இல்லை. புதிய முயற்சிகள் எதிலும் ஈடுபட வேணாம். உடல்நலம் சீராகும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அதனால் ஒருவரை ஒருவர் அனுசரித்து போகணும். புதிய வேலைக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நல்ல புதிய வேலை கிடைக்கும். வேலையில் இருந்தீங்கன்னா அலுவலக சூழ்நிலை மகிழ்ச்சி தரும்.
சில சலுகைகளும் கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்காது. போட்டிகளை சமாளிக்க கடுமையாக பாடுபட வேண்டி வரும். புதிய முயற்சிகள் எதுவும் இப்போ வேணாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு மிகவும் மகிழ்ச்சியான வாரம். அலுவலகத்துக்கு போகிற பெண்களுக்கு பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்கும். அதிர்ஷ்ட நாட்கள் பதினொன்று பதினாலு. அதிர்ஷ்ட எண்கள் ரெண்டு அஞ்சு. வழிபட வேண்டிய தெய்வம் முருகன். பரிகாரம் தினமும் காலையில் பூஜை அறையில் தீபம் ஏற்றி இப்போ நான் சொல்கிற பாடலை இருபத்தேழு முறை சொல்லணும். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, தந்திரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவார் வாயுவை பங்கல் திருமாவளவன் திருநீரே. இந்த மந்திரத்தை நீங்கள் விளக்கேற்றையில் சொன்னாலே போதும். இதுவரை இந்த பதிவில் மேஷராசி, ரிஷபராசி மற்றும் மிதுனராசி அன்பர்களுக்கான இந்த வார ராசி பலனை பற்றி பார்த்தோம். எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை என்ன நடக்குன்றதை பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.